இந்நூலின் பார்வை நேரம். ஒரு நல்ல நூல் வாசிக்கும் போது வாசகரை அதை எழுதியவர் போல் உணர்வதுதான் சிறப்பாகும். இந்த நூல் குறித்து தனது பார்வையை தமிழாசிரியரான திருமதி அ வள்ளி நாயகி அம்மா அவர்கள் பேசுவார்கள்.
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மீதான முத்திக்கனியே என் முத்தமிழே உன்னை வணங்குகிறேன். இந்த குமிழ்முனை பதிப்பகத்தின் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று வந்திருக்கும் முனைவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, புத்தக எழுத்தாளர் ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்களே, புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் சார்பாக அகநானூறு காதல் பற்றி உரையாற்ற இருக்கும் எழுத்தாளர் திரு ஆ. மாரிமுத்து அவர்களுக்கும், இ ஐஸ்வர்யா அவர்களுக்கும், குமிழ்முனை சைமன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் வந்திருந்த பாலமணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும், சக்திவேல் ஐயா, ரவி ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கிய பத்மநாபன் ஐயா அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய எழுத்தாளருடைய நண்பர்களுக்கும் அகமும் முகமும் மலர இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் கால நான் வளர்ந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா எங்களுடைய நேரங்களை திருடுவதற்கு தொலைக்காட்சியோ அல்லது கைபேசியோ இல்லை. அப்போ விளையாடணும், இல்லை வாசிக்கணும், அதுதான். ஆனால் வாசிக்கிறதுக்கு என்ன, நான் ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிப்பது என்பது என் அறிவை வளர்த்து கொள்வதற்காகலாம் நான் முதல்ல வாசிக்கலை. கதை படிக்கணும், அதனால வாசிக்கணும், அப்படி தான் முதல்ல வாசிக்க ஆரம்பித்தது. எங்கள் வீட்டில் ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு சித்தப்பா வீடு உண்டு. அவங்க வீட்டில் புத்தகங்கள் வாங்குவாங்க. வாங்கி ஒரு ஒரு வாரம் அவங்க படித்ததுக்கப்புறம் நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போய் கேட்பேன். பொதுவாக இந்த ராஜேஷ்குமார் நாவல்கள் இந்த மாதிரி தான் கிடைக்கும். கிடைச்சதை வாங்கி படிப்பேன். முதல்ல கிராமத்தில் இருந்தோம், அதுக்கப்புறம் தூத்துக்குடிக்கு வந்தாயிட்டு அப்புறம் பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் இந்த காலாண்டு அரையாண்டு விடுமுறையில் எங்கள் மாமா வீட்டுக்கு போவேன். மொத்தமாக அவங்க வாங்கி படித்த நாவல்களை எல்லாம் அள்ளிட்டு வந்து உட்காந்து படிப்பேன். ஒரு நாளைக்கு பத்து புக்குனாலும் உட்காந்து வாசிப்பேன். எங்கள் அம்மா கேட்பாங்க, பாட புத்தகத்தை கூட இப்படி படித்ததில்லை அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, அப்போ படிக்கும்போது அதை எழுதிய எழுத்தாளர் யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அந்த தலைப்புகள், அதை பற்றியெல்லாம் நான் அதிகம் யோசித்தது இல்லை. எனக்கு அப்போ தோண தெரியலை. எனக்கு எனக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு முடிந்த உடனே எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஸோ அதற்கப்புறம் எனக்கு குடும்ப சூழ்நிலை அப்படி இருந்தது. அப்பவும் இருபத்தஞ்சி பைசா ஒரு புக்கு வாடகைக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கொடுத்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ஒரு ரூபா தாங்கன்னு வாங்கி நாலு புக்கு வாங்குறேன் ஒரு வாரத்துக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி நான் வாசிச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய படிப்பு தொடர்ந்தது. எனக்கு திருமணம் முடிஞ்சு என் பிள்ளைங்க பிறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் குறையும் படித்தேன். படித்து இன்றைக்கி ஒரு ஆசிரியராக நான் இருக்கிறேன். ஒரு பத்து வருஷம் பதின்ம பள்ளிகளில் வேலை பார்த்தேன். இப்போ தேர்வு எழுதி அரசாங்க பள்ளியில் வேலை ஆசிரியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வாசிப்புங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அந்த புத்தகங்கிறது நம்மளுடைய நண்பர்கள் அப்படின்னு. நம்ம சோர்ந்து போன கணங்கள்ல எல்லாம் ஒரு தாயை மாதிரி நம்மளை ரொம்ப பரிவோடு பார்த்து நம்மளை தூக்கி நிறுத்தக்கூடியதுங்கிறது வாசிப்பு தான். எல்லார் வாழ்க்கையிலையும் மேடு பள்ளம்லாம் இருக்கும். என்னுடைய வாழ்க்கையிலும் சில நேரம் ஒரு சில சமயங்களில் ரொம்ப இருள் சூழ்ந்த மாதிரி இருந்தப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னுடைய மனதை வந்து ஃப்ரீயாக விடக்கூடாது. விட்டால் நமக்கு சோகம் நம்மளை ரொம்ப ஆழ்த்தும். அந்த இங்கிலீஷில் கூட ஒரு லைன் சொல்லுவாங்க, and empty mind is the devil's workshop அப்படிம்பாங்க. மனசு மனசு சும்மா விட்டாலே வேண்டாதுன்னு நினைக்க சொல்லுவோம். அப்படிங்கிறதுக்காகவே நான் இப்போ கொஞ்சம் புத்தகங்கள்லாம் வாசிக்க ஆரம்பித்தேன். பாரதியாருடைய பாடல்கள் வந்து எனக்கு தனியாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நானாக சத்தமாக வாய் விட்டே வீட்டில் படிப்பேன். என் பிள்ளைங்க சிரித்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது படிக்கும்போது எனக்கே ஒரு உணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மனதில் உறுதி வேண்டும் இந்த மாதிரி பாடல்களும். அப்புறம் கவிஞர் மு மேத்தாவினுடைய ஒரு ரெண்டு வரி, இது அது மட்டும் என்னமோ எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு தடவை தான் வாசித்தேன், மறக்காது. முயற்சியை பற்றி, முயற்சி, அதை நம்பிக்கையை பற்றி, நம்பிக்கை என்னும் நார் மட்டும் நம் கையில் இருந்து விட்டால் உதிர்ந்த பூக்கள் கூட ஒவ்வொன்றாய் வந்து ஒட்டி கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ நம்பிக்கை வச்சு நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா நம்மளால் எதையும் சாதிக்க முடியும், இதையும் மாற்ற முடியும் அப்படிங்கிற எண்ணம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் வந்து வாசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஃப்ராங்காக சொல்லப்போனால் பழைய அளவுக்கு இப்போ என்னால் வாசிக்க முடியல. என்னுடைய உடல்நிலை, என்னுடைய குடும்ப சூழ்நிலை முடியலை. ஆனால் அப்படி ஒரு காரணம் சொல்லக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். இதற்கு முந்தைய கூட்டத்திற்கு நான் வந்திருந்தேன், பார்வையாளராக வந்திருந்தேன். இப்போ தான் முதல்ல பார்வையாளராக வந்திருக்கேன், இப்போ வந்திருக்கேன். இந்த மாதிரி நான் எங்கேயும் வெளியில் பேசினதில்லை, இதான் முதல் முறையாக நான் பேசுகிறேன். எனக்கு நான் வேண்டான்னு தான் சொன்னேன் தம்பிகிட்ட. இல்லை பரவாயில்ல நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாப்புல, அதனால தான் வந்திருந்தேன். இனிமேல் இந்த கொஞ்சம் இந்த லேக்கானது இனிமேல் நம்ம வாசிக்கணும், நம்ம எவ்வளவு இழந்திருக்கோம் வாசிக்காமல் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் கொடுத்துருக்கு. இனிமேல் வாசிக்கணும்னு ஒரு ரெண்டு மூணு புக்கெல்லாம் கொடுத்தாப்புல வாசித்தேன் நான். சரி, இது என்னை இன்ட்ரொடக்ஷன் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு. அடுத்து எழுத்தாளர் பற்றி சொல்லுவோம். அவங்களுடைய புத்தக ப படித்தப்போ க கவிதை எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு கவிஞர் தான். இந்த கவிதையை பற்றி நான் படித்தது பிழைத்தது பட்டாம்பூச்சி அப்படிங்கிற தலைப்பில் உள்ள அந்த கவிதை புத்தகம். சொச்சுவை கூட்டியேதான் சுவைப்போர் மனங்களை தை, சொச்சுவை கூட்டியேதான் சுவைப்போர் மனங்களை தை, பொருட்சுவை நன்கமைத்து சமூகத்தில் கருத்தை விதை, இந்த இரு சுவை இருப்பதாலே நிறைவாம் ஓர் ஓர் நல் கவிதை, இனியும் ஏன் தயக்கம் இன்றே எழுது பல கவிதை. இந்த கவிதை அவர் மனசுல தோன்றியிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அவர் கவிதை எழுதியிருக்காங்க, நிறைய கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. இது கவிமணி கூட சொல்லியிருக்கார் கவிதையை பற்றி சொல்லும்போது, உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடு ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ள தமிழ் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை பற்றி கவிதை எழுதணும், எதை பற்றி எழுதக்கூடாது, எந்த ரீசனும் கிடையாது. நமக்கு மனசில் என்ன தோணுதோ, எந்த காட்சி அல்லது எந்த எண்ணம், எந்த செயல் நம் மனதை தூண்டுகிறதோ, நம் உணர்வை தூண்டுகிறதோ அதை பற்றியெல்லாம் கவிதை எழுதலாம். அதனால தான் அவர் சொல்லியிருப்பார், ஒரு வண்டி மாடு இருக்குது அப்படின்னா வண்டியை பற்றியும் கவிதை எழுதலாம், அதில் உள்ள மாட்டை பற்றியும் கவிதை எழுதலாம், அந்த மாட்டை கட்டி இருக்கின்ற கயிற்றை பற்றியும் கவிதை எழுதலாம் அப்படின்னு கவிமணி சொல்லியிருப்பார். ஒரு கவிஞனுடைய உண்மையான அந்த உணர்ச்சிகளும் எண்ணங்களும் தான் அந்த கவி கவிதையினுடைய உயிர் நாடி. அதுதான் கவிதை கவிதையை வந்து உயிர்ப்புள்ளதாக மாற்றுகிறது. அவருடைய புத்தகத்தை வாசிக்கிறதுக்கு எனக்கு கிடைச்சப்போ அவருக்கு தூண்டுகோலாக இருந்ததுன்னு பார்த்தா, இந்த புத்தகம் படிக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு எப்படி ஏற்பட்டுச்சான், ஆறிலிருந்து அறுபது வரை அப்படிங்கிற திரைப்படத்தில் அந்த கடைசியில் அவங்க புத்தகம் படிக்கிறதை பார்த்தோன்னே நம்ம புத்தகம் படிக்கணும் எண்ணம் அவங்களுக்கு வந்துச்சாம். அந்த தூண்டுகோல் அது எங்கே ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. புத்தகம் எழுதணுங்கிற எண்ணம் அவருக்கு எப்படி ஏற்பட்டுச்சான் அப்படின்னா, சுதாமூர்த்தி அவங்களுடைய புத்தகங்களை படிக்க படிக்க நாமும் புத்தகம் எழுதணுன்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு இல்லையா? அடுத்ததாக இந்த இந்த புத்தகத்தை அவருக்கு எழுத தூண்டியது எது அப்படின்னா, ஒரு சமூக வலை வலைத்தளத்தில் வந்து ஒரு பதிவு. ரொம்ப நாளாக ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை இப்போ உடனே போய் பண்ணுங்க அப்படிங்கிற அந்த வலை பதிவை பார்த்த உடனே அவருக்கு ஏன் நம்ம ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருக்கோம், ஏன் வெளியிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த புத்தகம் எழுதியிருக்காங்க. அதில் நான் ப படித்த சில பகுதிகளை பற்றி மட்டும் இதில் சொல்லிக்கிறேன். அவருடைய முதல் கவிதை காரணம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. முதல் கவிதையே பெண்ணை பெண் குழந்தையை மனசுல வச்சு எழுதியிருக்காருல்ல, நானும் ஒரு பெண் தானே, அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பெண் சுதந்திரத்தையும் பெண் பாதுகாப்பையும் பற்றி எழுதியிருக்கிறார். விரும்பிய போது விரும்பிய இடங்களுக்கெல்லாம் பயணம் செய்யும் அவன் தன் அம்மாவின் கருவில் அவளாக உருவாகாமல் போனதே காரணம். ஏன்னா ஒரு பெண்ணா பிறந்தா விரும்பின இடத்திற்கு விரும்பின விரும்பின நேரத்திலலாம் போக முடியாது இல்லையா, அதனால அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அளவாய் திறந்திருக்கும் ஜன்னல் கன்னத்தில் கை வைத்தபடி நான் எங்கிருந்தோ எதிர்பாராமல் அறைக்குள் நுழைந்த பட்டாம்பூச்சி சொல்லியபடியே பறக்கிறது, வாழ்க்கை வண்ணமயமானது என்று. பல்வேறு வழிகளை கடந்து வந்துதான் வானில் சிறகடித்து பறக்கிறது வண்ணத்து பூச்சி. அதுபோல நம் கவிஞரும் அரவிந்த் ஐயா அவர்களும் பல்வேறு படிகளை கடந்து வண்ணத்து பூச்சியாய் பறக்க வேண்டும் என்றாலும் பல்வேறு படிகளை கடந்துதான் வந்திருப்பார். இவரது கவிதைகள் வந்து புனைவா நிஜமா என்று ப ப என்ன தோன்றுகிறது. நிறைய கவிதைகளை பார்க்கும்போது அது என்னுடைய வாழ்க்கையோடு நான் வந்து அதை கம்பேர் பண்ணி நிறைய பார்த்தேன். அவங்க கவிதையை வாசிக்கிறப்போ அந்த கவிதைகள் வந்து வாழ்க்கையோடு ஒன்றியதாகத்தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தா நிறைய யதார்த்தங்களை கவிதைகளாக கொடுத்துருக்கிறாரு. அழுகை அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை. குடையோடு நீ வந்தாலோ வந்ததாலோ என்னவோ உன்னை தொட முடியவில்லையே என்ற ஏக்கத்தில் அழுது அழுது சாரல் மழை பெருமழையானது இல்லையா? கொடை பிடிச்சிருக்கிறதுனால தொட தொட முடியலன்னு அழுதுதான் சாரல் மழை. அதை இப்படி கூட நினச்சிக்கலாம். குடை பிடித்து மறைத்தாலும் பாதங்களை குளிர்வித்து செல்கிறது இல்லையா? அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். நீ கா கொடை பிடிச்ச வேணா மறைச்சிக்கலாம், ஆனால் உன் காலை நான் போகிறத தடுக்க தொட தடுக்க முடியாது இல்லையா? ரைட். அடுத்து கர்வம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, கார்காலம் முடிந்தால் வெயில் காலம் வந்துவிடும், இரவு பகல் என்று நாட்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும், எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை, இன்று நாம் என்றால் நாளை வேறு யாரோ, புதிய ஆடை நாளை கந்தலாய் மாறும், நாமும் அப்படித்தான். அப்புறம் அதுக்கடையில் நமக்கு எதுக்கு கர்வம் அப்படிங்கிற பொருள்ல அபிஷேகம் செய்யப்பட்ட பால், தயிர், இளநீர் என அனைத்தும் கடவுளையே நினைத்து விட்டன நினைத்து விட்டேன் என்று கர்வத்துடன் இருந்தன. கடைசியில் அதுவும் எங்கே தான் போய் சேருது? கழிவுநீர் குழாயை அடையும் வரை. ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல கர்வப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா அழகாக எழுதியிருந்தாங்க. அடுத்து கெஞ்சல். இந்த அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள ஒரு பாண்டிங் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அதை பார்க்கறது பார்ப்பதற்கு. அது யாருக்கு கொஞ்சம் பொறாமையாக கூட இருக்கும்னா அம்மாவுக்கு தான் அது பொறாமையாக இருக்கும். அம்மா மூலம் பிறந்து சகோதரிகளுடன் வளர்ந்து மனைவியுடன் வாழ்ந்தாலும் அவனை மென்மையாக்குபவள் மகள்தான். எவ்வளவுதான் இருந்தாலும் மகள்கிட்ட கோபப்பட மாட்டாங்க இல்லையா? கெஞ்சல் அப்படிங்கிற தலைப்புல இதுவரை எந்த பெண்ணிடமும் இவ்வளவு கெஞ்சியதில்லை என்பதாலோ என்னவோ சற்றே கூடுதலாக கெஞ்ச வைக்கிறாள் என்னை ஒற்றை தோசைக்காக. அந்த தோசையும் எப்படிப்பட்டதான், விளையாடுவதற்கு வாங்கி கொடுத்த கிச்சன் செட்டில் அவள் சுட்ட தோசையை சாப்பிடாமல் மனைவி சுட்ட தோசையை சாப்பிட்டதன் விளைவு பாப்பா கோவிச்சுக்கிட்டாலாமா. அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் மகளுக்கு அப்பா அடிமை என்று. அடுத்ததாக வாழ்க்கை அப்படின்னு ஒரு கவிதை. பிறந்தவுடன் குழந்தை, படிக்கும் பொழுது ஸ்டூடெண்ட், அலுவலகத்தில் எம்ப்ளாயி, இன்னும் எவ்வளவோ, மருத்துவமனையில் பேஷண்ட், முடிவில் டெட் பாடி இல்லையா? நம்முடைய வாழ்க்கையினுடைய படிநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை ஒரு ரெண்டு பேர்ல சொல்லணும்னா ஊட்டிய பாலுக்கும் ஊற்றும் பாலுக்கும் இடைப்பட்டது தான் நமக்குள்ள வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக வலி. ஆண்மையினுடைய வீரமும் மண்டியிட்டு வணங்கும் பெண்மையின் பிரசவ வலியின் முன்பு. எவ்வளவுதான் மனைவி வந்து கர்ப்பமாக இருந்து குழந்தைய அவன் சுமப்பாங்க, ஆனால் கணவன் வந்து அந்த மனைவியும் சேர்த்து சுமப்பார் இல்லையா? மடி தன்னுடைய மனசில் சுமந்துக்கிட்டு இருப்பார். ஒரு டெலிவரி வார்டில் க மனைவி உள்ளே இருப்பாங்க, வெளியில் அவர் அப்படியே நடந்துக்கிட்டே இருப்பார். உள்ளே அவங்களுக்கு வயிறு வலிக்கும், இவருக்கு நெஞ்செல்லாம் வலிக்கும். என்ன ஆக போகுதோ, என்னுடைய எதிர்காலம் எனக்கு ஒரு வாரிசை பெற்றுத்தர போகிறாள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, என் மனைவிக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம், மனைவி மேல் உள்ள ஒரு அன்பு, எனக்காக நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே அப்படிங்கக்கூடிய நன்றி உணர்வு எல்லாம் அவர் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதைத்தான் வந்து அவர் மனைவியினுடைய வலியை நான் சுகத்தில் மட்டும்தான் பங்கு கொள்ளணுமா, உன்னுடைய கஷ்டத்துலையும் பங்கு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கணவன். வலி அப்படிங்கிற தலைப்பில் கூடு விட்டு கூடு பாயும் வித்தையை கற்று அவனின் ஆன்மா அவளது உடலிலும் செல்ல ஆசைப்படுகிறது. மாதம் ஒருமுறை அவள் அனுபவிக்கும் வலி இன்னதென்பதை உணர்வதற்காக. ஒருவேளை அது முடியாவிட்டால் பிரசவத்தின் போதும் அவளின் கைகளை இறுக பற்றி கொள்ள ஆசை அவனுக்கு. சுகத்தில் மட்டுமல்ல அவளது வலியிலும் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காக. நமக்கு ஒரு பயம் இருந்துச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், நமக்கு யார் ரொம்ப அன்பாக உள்ளவங்களோ அவங்க கையை பிடிச்சிப்போம் இல்லையா? அதே மாதிரி மனைவியின் கையை பிடிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. கவிஞர்கள் கூட பிரசவிக்கிறார்கள், பெற்றெடுக்கிறார்கள். இரண்டு நிமிடத்தில் கருவுற்று ஐந்து நிமிடத்தில் பிரசவம். கவிதை குழந்தையை பெற்றெடுக்கிறான் கவிஞன் அப்படின்னு பாரதி கண்ணன் அப்படிங்கக்கூடிய கவிஞர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த கவிதையை பார்த்தோன்னே எனக்கு அது ஞாபகம் வந்தது. அடுத்ததாக ஒரு கவிதை, திருட்டு. இந்த சங்க இலக்கியத்தில் எல்லாருமே படிச்சிருப்போம் இல்லையா? அகத்தை பற்றி படிச்சிருப்போம். அதில் ரெண்டு நிலை படிச்சிருப்போம், களவு நிலை, கற்பு நிலைன்னு. கற்பு நிலை வர நமக்கு இந்த களவு நிலை படிக்கும்போது நமக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா? நல்லா இருக்கும், அது படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னா அந்த கூட்டத்தில் அல்லது கல்லூரியில் அல்லது பொது இடங்களில் அவனும் அவளும் மற்றவங்களுக்கு தெரியாமல் ஒரு கண் சாடை, ஒரு முகக்குறிப்பு, ஒரு ஒற்றை சொல், அதற்கு சுவை ஈடு கிடையாது. ஆம், இதெல்லாம் எப்படின்னா மற்றவங்களுக்கு தெரியாமல் நடக்கிறது. அதுதான் சொல்கிறது, திருட்டு மாங்காய் தித்திக்கும் அப்படின்னு. அதை வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்காப்புல. ரயில் நிலையத்தின் உயர்மட்ட நடைபாதையில் ஓர் ஓரத்தில் அழகான ஒரு பெண் புறாவும் அதற்கு துணையான ஒன் ஒரு ஆண் புறாவும் பெற்றோர்களுக்கு தெரியாமல் கிடைக்கும் நேரத்தில் சந்தித்து தங்களது காதலை மெருகேற்றிக் கொள்வதை கண்டவுடன் நினைவுக்கு வந்தது, திருடுவது தவறென்றாலும் திருட்டு மாங்காயின் சுவை அதிகம் என்ற சான்றோர்களின் கூற்று உண்மைதான் நல்லவோ அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த ஒரு கவிதை பார்த்தீங்கன்னா ரசனை அப்படின்னு. உண்மையான ரசனை அப்படிங்கிறது இளமையில் மட்டும் அல்ல, முதுமை வரையிலும் தொடரணும். அதுதான் வந்து அன்பு, அதான் ரசனை அப்படிங்கிறது. ஏன்னா மனதிற்கு என்றைக்குமே வயசு கிடையாது இல்லையா? பருவத்தில் அவள் கைவிரல்களின் மென்மையை மடிக்கோடுகளை அதி அதிசயமாக கண்டு ரசித்தேன். இப்போது அதில் ஏற்பட்டுள்ள சுருக்கங்களை, ஏன்னா சுருக்கங்கள் வந்து உடலில் தானே, உள்ளத்தில் இல்லையே. அதிசயம் ஒன்றுமில்லை, அவள் கைகளிலும் ஐந்து விரல்கள் தான். இப்படிக்கு குமதியின் கிழவன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அது நல்லா இருக்குது. அடுத்தது அவன் அழுகிறான். இதுவும் அப்படிதான். அன்பு உள்ள ஒரு கணவன் மனைவி மேலே காட்டக்கூடிய ஒரு ஒரு அன்பு, ஒரு பாசம். அவங்க கஷ்டப்படும் போதும் அந்த அந்த ஒரு பெண்ணுக்கு என்ன தோணும், என் வாழ்வில் என்ன துன்பம் வந்தாலும் தாங்கி கொள்வேன் உன்னைய அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறுதல் தரக்கூடிய ஒருத்தங்க என் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ வலியும் நான் தாங்கி கொள்வேன் அப்படின்னு தான் நினைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் எரியுமேடி என்று எதுக்கு சிரிக்கிற என்று கேட்ட அவனின் கண்களில் கண்ணீர். எரிகிறது மனைவிக்கு, கண்ணீர் வருது கணவனுக்கு இல்லையா? அவர் அவர் கண்களில் கண்ணீர் வருது. குழந்தையா இருந்தால் கூட எனக்கு இவ்வளவு பணிவிட செஞ்சிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வெந்நீரை ஊற்றி கொண்ட அவளின் இரு கைகளுக்கும் மருந்தினை தடவும் பொழுது கணவன் அழுகிறான், மனைவி சிரிக்கிறாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஆயுள் கைதி, திருக்குறள் மாதிரி ரெண்டு வழி ரெண்டு வரியில நல்லா அழகாக சொல்லியிருக்காங்க. ஆயுள் கைதியான போலீஸ்காரர் அவளின் ஒற்றை பார்வையால், ஏன்னா காதலினால் காவலர் கைதியானான் இல்லையா? அடுத்தது இந்த இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, காமம் என்ற ஒன்று மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா அதனால் இப்போ இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை இல்லையா? அப்போ வந்து இந்த உணர்வு பூர்வத்தை தவிர வேறு ஏதாவது உடல் தீங்குகள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை கடவுள் வச்சுருந்தாருன்னா இந்த பிரச்சனைகளே வந்திருக்காது அப்படின்னு தோணிடுச்சு. இன்னொன்று, பொம்பளை பிள்ளை அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட வயசு, இப்போ சின்ன வயசு பிள்ளைங்களே வெளியே அனுப்ப முடியலை. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நீ கொஞ்சம் பெரிய பிள்ளையாயிட்ட, நீ வந்து வெளியே போகக்கூடாது, நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது இல்லையா? இதெல்லாம் பாதுகாப்புக்காக செய்கிறாங்க. இது செய்யும்போது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு முழுவாண்டு தேர்வை ஒட்டி ஒரு எக்ஸாம் முன்னாடி ப்ராக்டிக்கல் நடக்குது. ப்ராக்டிக்கல் முடிஞ்சு சாயங்காலம் வர லேட்டாகும் லேட்டாகும்னு வீட்டுக்கு தெரியும். ஆனால் அப்போல்லாம் தகவல் சொல்கிறதுக்கு வந்து எந்த தொலைபேசி அலைபேசியெல்லாம் கிடையாது இல்லையா? என்னுடைய அப்பா எங்கள் வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டராவது இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன், இருக்கும் இருக்குல்ல. அப்போ வந்து நடந்து தான் போயிட்டு வருவோம். ஸோ எங்கள் அப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையை காமிச்சு இந்த வழியாக போயிட்டு இப்படி வாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டு ப்ராக்டிக்கல் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தோழி என் கூட வரா. அவளுடைய வீடு வந்து வர வர்ற வழியில் இன்னொரு தெரு வழியாக இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு பேர் தானே போகிறோம், நீ என் வீட்டு வரைக்கும் வா, அதுக்கப்புறம் உங்கள் அப்பா சொன்ன ரூட்டு வந்துடும், நீ போயிடலாம் அப்படின்னு சொன்னோடனே நான் அவள் கூட நடந்து வந்துட்டேன். பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் திருப்பி இப்போ ரெகுலர் பாதையில் வீட்டுக்கு வந்துருச்சேன் வந்துட்டேன். வீட்டுக்கு வர எங்கள் அம்மா வாசல் நிற்கிறாங்க. அப்பாவை பார்த்தியான்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னு. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்பா வந்துட்டாங்க. வந்த உடனே நீ எப்படி வந்தேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இந்த என் ஃப்ரெண்டு வழியை கூட வந்தேன் அப்படின்னு. அடி புதுத்து எடுத்துட்டாங்க. நான் டுவெல்த்து படிக்கும்போது எனக்கு நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு அடிக்கிறாங்கன்னு இல்லையா. ஒரு தந்தையனுடைய சொல்லுவாங்க, அந்த வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன்னு, அந்த தந்தையனுடைய கவலை எனக்கு அப்போ தெரியல இல்லையா. அப்போ என்ன என்ன நினச்சிருக்காங்கன்னா, நேரம் ஆயிடுச்சு, இருட்டிட்டு பிள்ளை இந்த வழியாக தான் வரணும், வரல, பிள்ளைக்கு என்ன ஆச்சோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் அவங்களுக்கு கோபமாக மாறி நான் இன்னொரு வழியாக வருவேன்னு அவங்க எதிர்பார்க்கல. நீ எதுக்கு அந்த வழியை விட்டுட்டு அடுத்த வழியாக வந்த? ஏன்னா சொல்லியிருப்பாங்க, இந்த வழியில் வந்தால் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த இடத்துல இவங்கள்ட்ட சொல்லு அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. அதுக்கு நான் வந்து அப்படி வராதனால அப்போ எனக்கு அடி விழுந்தது. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, பெண் பிள்ளைங்களை வந்து இப்போ எனக்கும் ரெண்டு பிள்ளை பெண் பிள்ளைங்க இல்லையா, வளர்க்கும் போது தான் நமக்கு தெரியுது அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. அப்போ பெண் பிள்ளைகளை பாதுகாத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த காமம் ஒன்று இல்லைன்னா தேவையில்லையோ அப்படின்னு தோணுச்சு. ஒரு ஆம்பளை பையன் அப்படின்னா அவன் எங்கேனாலும் போகலாம், எப்போனாலும் போயிட்டு வரலாம் இல்லையா. என்னுடைய பொண்ணு கேட்பா, ஏம்மா நைட் ஷோக்கெலாம் பசங்க மட்டும் தான் போகணுமா, பொண்ணு போகக்கூடாது அப்படிலாம் கேட்பா என் பொண்ணு. அப்போ அந்த ஃப்ரீயாக அந்த மாதிரி அனுப்ப முடியல, பையங்களை மாதிரி பொண்ணை அனுப்ப முடியல. இதை இதெல்லாம் வச்சு ஒரு இன்னொன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முள் மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே முள் விழுந்தாலும் சேதை மண்ணுவோம் சேலைக்கு தாம்மா. இந்த வந்து எங்கள் அம்மாவும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் என் பிள்ளைங்கள்ட்ட மட்டும் இல்லை, எங்கள் ஸ்கூலில் கூட நான் சொல்லியிருக்கேன் பிள்ளைங்கள்ட்ட. நான் பத்தாம் வகுப்பு வரைக்கும் எடுக்கிறேன், பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவேன் நானும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க எழுதுனது எனக்கு பிடிச்சிருந்தது. சில நேரங்களில் தோன்றும் காமம் என்ற ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. விளையாடி கொண்டிருந்த ஒரு பெண் குழந்தை பருவம் எய்தியவுடன் அது கூடாது இது கூடாது என்பது இருந்திருக்காது. அவன் ஆம்பளை பையன் என்று பெற்றோர் அளிக்கும் பலவிதமான சலுகைகள் பெண் பிள்ளைகளுக்கும் கிடைத்திருக்கும். பெண்ணின் மீதான ஆணின் பார்வை உணர்வுகள் ரீதியாக மட்டுமே இருந்திருக்கும். எதிர்பாலின நட்பு வெறும் நட்பாக மட்டும் பார்க்கப்பட்டிருக்கும். முக்கியமாக இலை முள்ளின் மீது விழுந்தாலும் முள் இலையின் மீது விழுந்தாலும் என்ற உதாரணம் இருந்திருக்காது. ஆனால் இதெல்லாம் படிச்சுட்டு கடைசியில் அழகாக ஒரு முடிவு முடிவு கொடுத்துருந்தாங்க, அது நல்லா இருந்தது. ஆனால் என்ன செய்வது, அப்படி காமம் என்ற ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் இந்த உலகமே இருந்திருக்காது. ஏ அதுக்கு நல்ல ஒரு முடிவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு அது பார்ப்பதற்கு. அடுத்தது விட்டு கொடுத்தல் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் விட்டு கொடுக்கும் சண்டைகளும் விட்டு கொடுக்காத அன்பும் தான் வாழ்க்கையை அழகாக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஐயா எழுதியிருக்கிறதுல ஒவ்வொரு முறையும் ஜன்னலோர இருக்கையை தேர்ந்தெடுத்து பயணித்தவன் திருமணத்திற்கு பிறகு தன் மனைவிக்கு அதை கொடுப்பதில் ஆரம்பிக்கிறது விட்டு கொடுத்தல். நமக்கு ரொம்ப பிடிச்சதை விட்டு கொடுத்தாலே அந்த வாழ்க்கை நல்லதாக இருக்கும் இல்லையா? எல்லாருக்குமே ஜன்னலோர சீட்டில் உட்காரணும்னு ஆசை. அதை என்னைக்கு மனைவிக்கு விட்டு கொடுக்கணும்னு நினச்சாங்களோ எல்லாமே விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்கிறத ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க.
அடுத்து தாய்மை அப்படிங்கக்கூடிய ஒரு கவிதை. தாய்மையை பற்றி நான் படித்த ஒன்று எழுதியிருந்த ஒரு பிரபு கார்த்தி அவங்க எழுதியிருந்தக்கூடிய ஒரு ஒரு கவிதை. வாந்தி மயக்கம் நித்தமும் வந்து போக, நாள் முழுதும் உடல் நொந்து போக, தன் உறக்கத்தை அறவே மறந்து போக, உணவும் உண்ணாமல் வாய் கசந்து போக, சுமையும் சுகமாய் மாறிப்போக, இத்தனையும் கண்டு அவள் ஈன்று போக, அதை அவள் பிரசவ நாளாக கொண்டாடவில்லை, குழந்தையின் பிறந்த நாளாக கொண்டாடுகிறாள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அந்த குழந்தை எவ்வளவு கஷ்ட கஷ்டப்படுத்து அவங்க ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டா கூட அது சுகமாக தான் தாய் நினைக்கிறா. அதைத்தான் எழுதியிருக்கிறாங்க. பிரசவத்தின் போது ஏற்படும் வலி இன்னதென்று தெரிந்திருந்தும் அடுத்த குழந்தைக்கு தயாராகும் ஒரு பெண்ணிற்கு தெரியும் தாய்மையின் சுகம் அதனினும் மேலானது என்று அப்படின்னு. அதே மாதிரி நிறைய தலைப்புகள் எழுதியிருக்காங்க. இப்போ சிங்கிள் சைல்டு அப்படின்னு எழுதியிருக்காங்க இல்லையா? இப்போலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு தலைமுறையில் பார்த்தா உறவு முறைகள் பேர் சொன்னால் கூட குழந்தைகளுக்கு தெரியாது. பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தை, இந்த கடைக்குட்டி மாமன் அப்படிலாம் இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா அம்மா கூட பிறந்தவங்களும் ஏழு எட்டு பேர் இருக்கும்போது எல்லா உறவுகளும் இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தை தான். எங்கள் பெரியப்பா இருந்தால் சித்தப்பா இருக்க மாட்டார் இல்லையா? அத்தை இருந்தால் சித்தப்பா இருக்க மாட்டாங்க. ஒரு பிள்ளைங்க அவங்களுக்கு அடுத்த உறவு முறைகள் சொல்ல முடியலை. இன்னொன்று, ஒரு வீட்டில் இத்தனை பேர் வளரும் போது நிறைய பண்புகளை வளர்த்துக்கலாம். விட்டு கொடுக்கறது, ஒருத்தருக்கு தேவையான கொடுத்து உதவுறது இல்லையா? அந்த தோல்விகளை தாங்கிக் கொள்ளக்கூடியது எல்லாமே எல்லா பண்புகளும் அப்போ இருந்தது. இப்போ அதிகமாக அது மாதிரி இருபது இருப்பதற்கு அந்த வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. அதை பற்றி அழகாக எழுதியிருக்காங்க. எங்கள் அண்ணாக்குன்னு மழலை மொழியில் ஒரு மிட்டாய் வாங்குறது, நமக்கு கிடைக்காத ஒன்றை மற்றவர்களிடம் கண்டு நாம் ஏங்குவதை ரசிப்பதற்குத்தான் ஆசைப்படுகிறதோ இந்த பிரபஞ்சம். ஒருவேளை அது நமக்கு கிடைத்திருந்தால் அதன் மதிப்பை நாம் உணராமல் போயிருப்போமோ என்னவோ. இரண்டு ரூபாய் கொடுத்து ஒரு குச்சி மிட்டாய் வாங்கி கொண்டு கடைக்காரரிடம் கேட்கிறது, எங்க அண்ணாக்கு என்று மழலை மொழியில் அந்த மூன்று வயது பெண் குழந்தை. இந்த அண்ணாக்கு வேணும், அக்காவுக்கு வேணும், தம்பிக்கு வேணுங்கிற விட்டு கொடுக்குற தன்மை வந்து ஒரு குழந்தையா இருக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம். அதனால் சிங்கிள் குழந்தைன்றது ஒரு கஷ் ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு கொடுத்துரு கொடுத்துருக்காங்க. அடுத்து பேச்சுலர் சமையல்னு கொடுத்துருக்காங்க. எவ்வளோதான் சமைச்சாலும் அம்மா சமையலுக்கு ஈடாகாது இல்லையா? கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சா சொல்லுவார் வீட்டுக்காரர், நீ நல்லா தான் பண்ணுற, ஆனால் எங்கள் அம்மா சமைச்ச மாதிரி இல்லை. ஏன்னா அம்மாட்ட அன்பும் ஆசையும் ம பரிவும் அக்கறையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அதுவும் சேர்ந்து அம்மா கொடுக்கறதுனால என்னவோ அம்மா சமையல் ரொம்ப சுவையாக இருக்கும். அவன் சமையலை உடனிருப்பவர்கள் எவ்வளவுதான் பாராட்டினாலும் ஒவ்வொரு முறையும் சமைத்து முடித்து சுவைத்து பார்க்கும் பொழுது மனம் என்னவோ அம்மா சமையலின் சுவை இல்லை என சொல்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அடுத்தது இன்னொன்று குட்டிமா அப்படின்னு. இந்த குட்டிமான்னு கொஞ்சிறது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து அன்றொரு நாள் நீ என் குட்டிமா லூசு என்று அவன் தன் காதலை தெரிவித்த போது கோபம் கொண்டவள் நான் தான் குட்டிமா என்று தன் மகளிடம் சண்டையிடுகிறாள் என்று. ஏன்னா பாப்பா வந்ததுக்கப்புறம் அப்பா யார்கிட்ட கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா, பெண் பிள்ளைகள் தான் அவங்களுக்கு தாய் இல்லையா, அடுத்த தாய். அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் மனைவி வந்து ஒரு ஸ்டெப் பேக்கில் போன மாதிரி ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பொறாமை வரும், நான் தான் முதல்ல குட்டிமா அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை அழகாக அவங்க எழுதியிருக்காங்க.
அடுத்து சந்தோஷம். இப்போ நமக்கு என்ன நினைச்சாலும் அது உடனடியாக நமக்கு கிடைச்சிருது இல்லையா? அந்த கெ அப்படி உடனடியாக எது கிடைச்சிட்டாலும் எனக்கு என்னமோ அதில் ஒரு ரொம்ப சந்தோஷம் இருந்த மாதிரி இருக்காது. முன்னாடிலாம் எதுவுமே கொஞ்சம் போராடி எந்த விஷயமுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைச்சாலும் அதுக்கு மதிப்பே அதிகம் இல்லையா? இப்போ நம்ம முன்னாடிலாம் ப பழைய பாடல்கள்லாம் கேட்கும்போது எப்போமாவது இந்த ரேடியோவில் வச்சு கேட்டுக்கிட்டு இருப்போம். அது எப்போ திரும்ப போடுறாங்க நம்ம எதிர்பார்த்து அந்த பாடலை கேட்போம். இப்போ எந்த பாட்டு எப்போ வேணாலும் நம்ம தட்டி கேட்டுக்கலாம். இப்போ அந்த பழைய ஒரு ஏக்கம் வந்து இப்போ இப்போ வந்து நமக்கு இருக்காது. அதே மாதிரி தான் மாதக்கணக்கில் கெஞ்சி கூத்தாடி பின் அப்பா வாங்கி கொடுத்த அந்த கை கடிகாரத்தை கட்டி கொண்டு அதை காண்பிப்பதற்காகவே ஊருக்கு சென்று தாத்தா பாட்டியிடம் காண்பித்து மகிழ்ந்ததில் கிடைத்த சந்தோஷம் இப்போது நான் ஆசைப்பட்டு வாங்கும் எந்த பொருளிலும் கிடைப்பதில்லை அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி அவருடைய கவிதைகள் எல்லாமே படிப்பதற்கு ரொம்ப இனிமையாக இருக்குது, எளிமையாக இருக்குது. நம்ம யோசிக்க நம்மளை வந்து எங்கேயோ கூட்டு செல்கிறது, ரொம்ப நல்லா இருக்குது. கடைசியாக பிழைத்தது பட்டாம்பூச்சி அப்படின்னு அவங்க தலைப்பில் ஒரு கவிதை எழுதி அந்த புத்தகம் தலைப்பிலே இருக்குது. சாலையை கடக்க முயன்ற போது லாரியில் அடிபட்ட பட்டாம்பூச்சி உயிர் தப்பி பிழைத்தது, அந்த லாரி சரக்கு ஏற்றாமல் இருந்ததால் அப்படின்னு இந்த கவிதை நூலில் மொத்தம் அறுபத்தி ஆறு கவிதைகள் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, அளவாக இருக்குது, அழகாக இருக்குது, இனிமையாக இருக்குது, எளிமையாக இருக்குது. உள்ளது நிறைய உள்ளது உள்ள மாதிரி இருக்குது. இந்த கவிதைகள் படிக்கும்போது நமக்குன்னு த ஒரு உணர்வு இல்லையா, நல்ல உணர்வு, நல்ல சிந்தனை தோன்றுது, நம்ம எங்கேயோ கொண்டு போகுது. இந்த புத்தகத்தை எல்லாருமே படித்து பயன்பெறுங்க. இதை மாதிரி அவங்க நிறைய புத்தகத்தை எழுதணும்னு நான் வாழ்த்துறேன். இந்த புலவர் தருமிக்கு வந்து அவங்க சார் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி புலவர் தருமிக்கு வந்து சொக்கநாதர் வந்து ஆயிரம் பொன் பரிசு கொடுத்தார் இல்லையா, அந்த பேரே அவங்க வச்சுருக்காங்க. அந்த ஆயிரம் பொன் அரவிந்த் அவங்களும் ஆயிரம் ஆயிரம் வண்ண பட்டா பூ பூச்சிகளாக பூச்சிகளை நிறைய பட்டாம்பூச்சிகளை நீங்கள் பிழைக்க செய்து இந்த புத்தக சோலையில் அதையெல்லாம் பிறந்திட செய்து எங்களை எல்லாம் திளைக்கிட செய்துமாறு கேட்டுக்கொண்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.